ஜூன் பதிமூன்று வியாழக்கிழமை. தகப்பனானவர் தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். சங்கீதம் நூற்றி மூன்று பதிமூன்று. தாயின் அன்பு தன் குழந்தையை பராமரித்து கவனித்துக் கொள்கிற அன்பு. ஆனால் தகப்பனுடைய அன்பு பிள்ளைகளை போஷிக்கும்படியாக கடுமையாய் உழைக்கும் அன்பு. பிள்ளைகளை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வர இந்த இரண்டு வகை அன்புமே அத்தியாவசியமானவை. உலகத்தில் உள்ள எல்லா தகப்பன்மார்களை பார்க்கிலும் மிகுந்த அன்போடும் கரிசனையோடும் நம்மை பாதுகாக்கிற அன்பு இயேசுவின் அன்பாகும். அவரை அப்பா என்று நாம் அழைக்கும் போது அவருடைய உள்ளம் உருகுகிறது. அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திர சுவிகார ஆவியை அவர் நமக்கு தந்திருக்கிறார். அவரை பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று அழைக்கிறோம். தம்முடைய பிள்ளைகளுக்கு இன்னது தேவை என்பதை பரமபிதா அறிந்திருக்கிறார். உலக பிரகாரமாக கர்த்தர் எனக்கு கொடுத்த தகப்பனாருக்காக நான் கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் என்னை அதிகமாக நேசித்தார். அவர் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று தேவ பக்தி உள்ளவராய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்தார். சிறு வயதிலே சன்மார்க்க நெறியிலே எங்களை வளர்த்ததுடன் நாங்கள் நன்கு படித்து உயர்ந்த நிலைமைக்கு வர வேண்டும் என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்தார். உலக பிரகாரமான தகப்பன்மாரிடத்திலே எவ்வளவு அன்பை வைத்தவர் தம்முடைய உள்ளத்திலே எவ்வளவு பெரிய அன்பை வைத்திருந்திருப்பார். உங்களுக்கு ஆபத்து வரும்போதும் பிரச்சனை வரும்போதும் அவற்றை அவர் தாங்கிக் கொள்வார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவார். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு என்று அவர் வாக்களிக்கிறார். சத்துரு வெள்ளம் போல் வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார் அல்லவா? தனது பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக உலக பிரகாரமான தகப்பன் எவ்வளவு பாடுபட்டு உழைக்கிறான். சில தகப்பன்மார் கூலி வேலை செய்து நாளெல்லாம் பயங்கரமான உஷ்ணத்தில் அவதிப்பட்டு பாரமான சுமைகளை தூக்கி கிடைக்கிற வருமானத்திலே பிள்ளைகளுக்கு அரிசி வாங்கி கொண்டு வந்து உணவளிக்கிறார்கள். பிள்ளைகள் அதை புரிந்து கொண்டு நன்றி செலுத்தாவிட்டாலும் கூட பிள்ளைகளுக்கு உணவளிப்பது தனது கடமை என்று தகப்பன் அறிவான். இயேசு தகப்பனைப் போல நம்மை போஷிக்கிறார். ஒரு முறை அவர் பிரசங்கித்த போது ஜனங்களை வெறுமையாய் அனுப்பிவிட்டால் வழியிலே சோர்ந்து போவார்களே என்று எண்ணி ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு மேலானவர்களை போஷித்தார். அப்படிப்பட்டவர் உங்களை போஷிக்க மாட்டாரா? அவர் காட்டுப் பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் போஷித்து உணவளிக்கிறார் அல்லவா? ஒரு தகப்பனைப் போல உங்களை நேசித்தபடியினால் உங்களுக்காக சிலுவை சுமந்து கொண்டு கல்வாரி மேட்டிற்கு சென்றார். உங்கள் மேல் வரவேண்டிய ஆக்கினையை அவர் தன்மேல் ஏற்றுக்கொண்டார். நீங்கள் அனுபவிக்க வேண்டிய தண்டனையை தானே அனுபவித்தார். தேவ பிள்ளைகளே, அவர் உங்களுக்கு விடுதலையையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தந்தருளுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பினிமித்தம் அமர்ந்திருப்பார். செப்பனியா மூன்று பதினேழு.